உங்க அப்பன் டைம்.
ஜெஸ்ஸி, படம் எப்படி இருந்தது?
பெரியவங்களையும்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா விஜயோட மூவி பாக்குறதுக்காக ஒரு தியேட்டருக்கு வந்து நிக்கிறோம். இங்க எப்படி படம், தமிழ் படம் ஓடுமா, ஒரு ஆளுக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும், என்ன மாதிரின்றத நாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
காட்டுறோம் உங்களுக்கு.
வாங்க பார்ப்போம். இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டுக்கு 10-12 நிமிஷத்துல இருக்கிற ஒரு தியேட்டர். இது அமெரிக்கன் தியேட்டர் தான். ஆனாலும் இங்கேயும் தமிழ் படங்கள் ஓடுறது. நிறைய நாளைக்கு ஓடாது. ஒரு படம் வந்தா அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்குக்கு தான் அந்த படம் ஓடும். பார்க்குற ஆட்கள் சரியான குறைவண்டபடியா நிறைய நாளைக்கு ஓட மாட்டுது படம். இங்க வெளியிலேயே டிக்கெட் எடுக்கணும். ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தாலும் போகலாம். எங்களுக்கு அந்த சிக்கல் வராது. என்னென்னு சொன்னால் எங்களோட தமிழ் படம் ஓடுற இதுக்கு பெருசாக ஆட்கள் வர மாட்டோம்ன்றபடியே நாங்கள் இதுலேயே வந்து புக் பண்ணலாம். நாங்கள் இங்கே தான் புக் பண்ண போகிறோம் டிக்கெட். இதில் வந்து எடுத்துகிட்டு உள்ளுக்கு போக போகிறோம். ஓகே, வயசான ஓ Yeah.
For what movie? For what movie?
Goat.
Goat for the 8 o'clock, the Tamil movie.
Yeah.
Yeah. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள்
F is the back and the green is what's available.
இதில் சீட் செலக்ட் பண்ண சொல்லினோம். கூடுதலாக எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. 4 பேர் தான் ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கணும்.
பேக்கில் எடுங்க.
2, 4, 6 சீட் இருக்குது பேக்கில்.
இதா பேக்.
இந்த முதலாவது.
அடுத்த லைன்ல எடுப்போம்.
அப்படி ஃபுல்லாக எடுப்போமா? Can you give me the from E10 to E3 the line? Yeah, 6 together. Yeah. இங்க பாருங்க, ஒரு ஒன்றுமே பெருசாக எடுத்துக்கொள்ளல ஆட்கள். Yeah, all good.
ஆனா வரையில படத்துக்கு என்ன பெருசா இங்க.
இங்கே வாரையில் தமிழாக்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடல்ட்டுக்கு 18 டாலரும் சின்ன பிள்ளைகளுக்கு 15 டாலரும் டிக்கெட்.
18 ரூபாயா?
இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். இன்டர் பண்ண போகிறோம் உங்களுக்கு. நன்றி. இங்கே பாருங்க, உள்ளுக்கு வந்துட்டோம். நான் வாரம் தாரணியா சொல்லுங்க. நான் வாரேன், அதை இந்தியா மட்டும் பண்ணித்தாங்க. உள்ளுக்கு வந்துட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிள்ளைகளுக்கான ப்ளே ஸ்டேஷன் எல்லாம் வச்சிருக்கணும். தியேட்டர்னு சொன்னாலும் உள்ளுக்கு சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்காக இதுகளை வச்சிருக்கணும். இதுகளுக்கெல்லாம் காசு கொடுத்து தான் விளையாடணும். இங்கே டாய்ஸ் எடுக்கிற மிஷின். இங்கே yes, you want toys? Okay, give me a minute. இங்கால பாருங்க, இதுக்குள்ள இருந்து ப்ளே பண்ணுற இது இருக்குது. இங்கால இந்த பொம்மையால இதால கவி எடுக்கிற இது.
இங்கே பாஸ்கெட் பால் மாதிரி இது ஒரு விளையாடுற ஒரு விளையாட்டு. இது கேம் மிஷின். இது எல்லாத்தையும் முன்னுக்கு வச்சிருக்கணும். சின்னாக்களை நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்தால் கொஞ்ச நேரம் இதுக்குள்ள விட்டு விளையாட விட்டுட்டு கூட்டிக் கொண்டு போகலாம். அவ இதில் விளையாட போயினுமா, எடுக்க போயினுமா. அந்த இது இதில் வந்தாலும் நாங்கள் டிக்கெட்டை வாங்கிக்கொள்ளலாம். உள்ளுக்கு மிஷின் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி நாங்கள் பார்க்க வந்த மூவி Goat movie. இதுலேயும் நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். வெளியில தான் எடுக்கணும் வண்டி இல்லை. இதுக்குள்ள பே பண்ணிட்டு இதில் எடுக்கலாம். ஈஸியாக செய்கிறதுக்காக வச்சிருக்கணும்.
And Can't you this?
Yes. We can buy the ticket over here.
Take it.
உள்ளுக்குள்ள வந்துட்டோம். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால நாங்கள் பாப்கார்ன் அதுகள் வாங்குறதுக்கான கடைகள் இருக்குது. முதலே வாங்கிட்டு போயிருக்கலாம், அல்லது பிறகு வந்து இது எங்களோட மூவிக்கு உள்ளதுக்கு போகிறது, Goat மூவிக்கு போகிற அந்த செக்ஷன்.
ஒரு சனம் இல்லை ஐயா.
இங்கே வராதெல்லாம் எங்களுக்கு டிக்கெட் வாங்கிக்க தெரியும் அந்த சனம் இல்லையே.
எங்கட நம்பர் என்ன?
கடைசிக்கு முன்னுக்கு போல. நாங்கள் டிக்கெட்டுக்கு எடுத்துட்டு உள்ளுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் செட்டப் இருக்குது. ABCDEன்னு சொல்லி இருக்குது. 5 லைன், ஒவ்வொன்றுலேயும் 8 சீட் படி. அப்படின்னா மொத்தமாக 40 சீட் இருக்குது பார்க்கக்கூடிய மாதிரி. நாங்கள் எடுத்த சீட் லாஸ்ட் சீட்டுக்கு முன்னுக்கு கண்டபடியா இதுதான் நாங்கள் எங்களோட சீட். யா, அங்கே கடைசி அதில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவின்ற இடைவேளை என்னமோ ஒரு 2 நிமிஷம் 15 செகண்ட் இருக்குன்னு இதில் போட்டிருக்கணும். படம் முடிஞ்சு நாங்கள் வலிக்கிட்டுட்டோம். நிறைய பேர் இல்லை படம் பார்க்க. எண்ணி பார்த்தா ஒரு 15 பேர் கூட வராது. சீட்டெல்லாம் எம்டியாக தான் இருந்தது. கடையெல்லாம் பூட்டியாச்சு நைட். இது இந்த பக்கம் பூட்டிட்டு இப்படி என்று கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை. எஸ், படம் எப்படி இருந்தது? You like it? பிடிச்சிருந்தா உங்களுக்கு படம்? ஓகே, அவாக்கு படம் பிடிச்சிருந்ததா? வாங்க போவோம். மோஸ்ட்லி நைட் ஓடுற படம் எல்லாமே முடிஞ்சிட்டு தான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு தடவையுமே காண இல்லை. கூடுதலாக இப்போ 11:30 ஆகிறபடியா. Thank you SV.
நாங்கள் வழமையாகவே நெடுகலம் படத்துக்கு வார ஆக்கலண்டு இல்லை. இப்படி ஏதாவது எங்களுக்கு பிடிச்ச நடிகர் மேட்ட படம் அப்படின்டா மட்டுமே வாரினாங்க. இங்கே தியேட்டருக்கு வந்து பார்க்குற அளவுக்கு டைமும் இருக்கிற இல்லை, நாங்கள் விரும்புறதும் இல்லை அதை. இப்போ இது விஜயோட படம் என்றபடியாக பார்க்கணுமென்று ஆசைப்பட்டு வந்த நாங்கள், விஜய் ரசிகர்கள் கூட என்றபடியாக பார்க்கலாம் படம். இங்கே இந்தியா மாதிரியோ இலங்கை மாதிரியோ நாங்கள் அடிபட்டு படம் பார்க்கணுமென்ற அவசியம் இல்லை. வந்து ஃப்ரீயாக இருந்து பார்த்துட்டோம். என்னென்னு சொன்னால் தமிழாக்கள் இல்லாதபடியாகவும் தியேட்டரில் இந்த படங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுகளுக்கு தான் ஓடும். அப்படி இருந்தும் ஆக்கள் இல்லை. நான் உள்ளுக்கே காட்டினேன், நான் பெருசாக ஆக்கள் இல்லை. படம் முடிஞ்சு வந்து எங்களை கொண்டு வந்து விட்டுட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் போயினோம். நேரம் 12 மணி ஆயிட்டுது.
இந்த கதவை திறந்து விட்டு சாத்திடுங்க, பூட்டி போடுவோம்.
லொக்காயில போல இருக்கு.
யா, படம் பார்த்துட்டு வந்துட்டோம். படம் பார்க்கக்கூடியா இருக்குது, சூப்பராக இருக்குது விஜய் படம். நாங்கள் எல்லா படமும் போய் பார்க்குறதில்ல, இந்த படம் போய் பார்த்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்தோட அவையோட சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
இங்கே என்னென்னு சொன்னால் இப்போ 12 மணி ஆயிட்டுது.
நல்லா லேட் ஆகிட்டு.
என்னென்னு சொன்னால் இந்த நாங்கள் போன தியேட்டரில் ஒரு டைம் தான் அந்த ஷோ இருந்தது. ஆட்கள் நிறைய பார்க்காதபடியாக 8 மணி ஷோ இருந்தது.
யா.
வேலைக்கு ஓடி இருந்தால் நாங்கள் வேலைக்கு போய் பார்த்துருப்போம். 8 மணி ஷோ, அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு தரம் தான். படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒரு கிழமைக்கு அந்த ஷோ போடுவினோம். எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் இன்னும் வியாழக்கிழமையோட முடியுது. அதுக்கப்புறம் இருக்காது, ஒரு வாரம் தான். அதுக்கு கூட ஆட்கள் இல்லை. அப்போ அவங்களுக்கு வேஸ்ட் தானே அது சம்மந்தமாக இதன்றது வச்சு கொண்டு இருக்கிறது.
யா, படம் பார்க்கக்கூடியா இருக்குது, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நாங்கள் பொதுவாக எல்லா படத்துக்கும் போகிறது இல்லை.
ஒரு குறைவு.
வருஷத்துல ஒரு படமோ ரெண்டு படம் தான் போய் தியேட்டரில் பார்ப்போம். பெரிய ஆட்களுக்கு இங்கே $18 ஒரு ஆளுக்கு டிக்கெட்டும், சின்ன பிள்ளைகளுக்கு $15 பே பண்ணுறோம். பார்க்க போனால் ஸ்ரீலங்கா காசுக்கு இந்தியா காசுக்கு ஓகே, அந்த அமௌண்ட் தான். பெரிய வித்தியாசம்னு சொல்ல முடியாது. கம்ஃபர்டபுள் சீட் எல்லாம் இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிக்க போகிறோம்.
இதில் முடிக்க போகிறோம்.
இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.